நல்லதொரு வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எழுவதுண்டோ. சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. திருநெல்வேலிக்கும் சிவகங்கைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. நான் வந்து திருநெல்வேலி பொண்ணு, நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. திருநெல்வேலிக்கும் சிவகங்கைக்கும் என்ன ஒரு ஒற்றுமை யாரா சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டா சொல்லிட்டாங்க, சீமை. திருநெல்வேலியை தான் சீமைன்னு சொல்லுவாங்க. அதே போல சிவகங்கை சீமை அப்படின்ட்டு சொன்னா அப்பேற்பட்ட பெருமைக்குரிய, அவ்வளவுதானா? உங்களை தான் சொல்றேன். ஏன்னா சிவ சிவகங்கை அப்படின்ட்டு எதற்கு பெயர் அப்படின்னா சிவனது கங்கை, அதனாலதான் அது சிவகங்கை அப்படின்னே பெயர் காரணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு ஊரு சிவகங்கையில இவ்வளவு அருமையான ஒரு புத்தக திருவிழா அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. நல்லா இத்தனை ஆண்கள் கூட்டத்தை தாண்டி பெண்கள் கூட்டம் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு புத்தக திருவிழாவுக்கு இத்தனை பெண்களை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது டீ டீ பிரியர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? வாழ்க்கைங்கிறது ஒரு டீ மாதிரி. உங்களுடைய கவலைகளை ஆவியாக்குங்கள், உங்களுடைய கவலைகளை ஆவியாக்குங்கள், திமிரை கொதிக்க விடுங்கள், தவறுகளை வடிகட்டுங்கள், அன்புங்கிற பாலை மட்டும் ஊத்துங்க. வாழ்க்கை என்றென்றைக்குமே டீ மாதிரி தித்திப்பாக இருக்கும். அவ்வளவுதான், ஜாலியா அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அப்படியே comedy king Madurai Muthu sir வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மத்தியில நம்ம எல்லாம் பேசுறது ஒரு சாதாரண ஒரு விஷயம். சத்தியமங்கலம் நல்லா சிரிக்கிறீங்க. ஒரு டீ விஷயம் சொன்ன உடனே எத்தனை பேர் சிரிக்கிறீங்க பாத்தீங்களா? தமிழர்கள் எங்க போனாலும் பிழைச்சுக்கிடுவாங்க. கரெக்ட் தானங்க சார்? பத்தோடா பதினொன்னா வாழ்றதை விட பத்தோடா பதினொன்னா வாழ்றதை விட கெத்தோட தனியாளா வாழ்றதுதான் நம் தமிழர்கள் அப்படின்னு சொன்னா தமிழர்கள் எங்க போனாலும் பிழைச்சுக்கிடுவாங்க. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு கதை மூலமாவே சொல்லலாம். ஒரு ட்ரெயின் போய்கிட்டு இருக்குது. அதுல அமெரிக்காக்காரன் ஒருத்தன், ஆஸ்திரேலியாக்காரன் ஒருத்தன், நம்மளுடைய தமிழன் ஒருத்தன் பிரயாணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கிறான். அப்ப அமெரிக்காக்காரன் சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா, வானத்துக்கு பிளைட் விட்டு வானத்தையே போய் தொட்டது நாங்க தான்டா அப்படிங்கிற அமெரிக்காக்காரன். வானத்தை போய் தொட்டுட்டீங்களாடா, நிஜமாவடா அப்படின்னு மீதி இருக்க ரெண்டு பேர் கேட்கிறாங்க. வானத்தெல்லாம் தொடல, அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் கீழே அப்படிங்கிறான். இப்ப ஆஸ்திரேலியாக்காரன் சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா, நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிச்சு கடலுக்கு அடியில போய் தரையை தொட்டது நாங்க தாண்டா அப்படிங்கிறான். தரையவே தொட்டுட்டீங்களாடா, நிஜமாவடா அப்படி மீதி இருக்க ரெண்டு பேர் கேட்கிறாங்க. தரையெல்லாம் தொடல, அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் மேல அப்படிங்கிறான். இப்ப நம்ம தமிழ் அன்று சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட அப்பாட்டக்க தெரியுமாடா, நீ என்னடா செஞ்ச, நாங்கெல்லாம் மூக்காலே சாப்பிடுவோம்டா அப்படின்ட்டான். மீதி இருக்க ரெண்டு பேரும் அரண்டுட்டாங்க, மூக்காலே எப்படிடா சாப்பிடுவீங்க? இப்ப தமிழன் அசால்ட்டா சொன்னான், மூக்காலெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் கீழே அப்படின்னா. பாத்தியா, சாப்பிடுற விஷயத்தை வச்சு அந்த பெல்ட் இருக்கிற ஒரு தில்லாடங்க டெக்னிக் யாருக்கு தெரியும்னா தமிழர்களுக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலே கஷ்டப்படுறவன் சிரிக்க மாட்டான், சிரிக்கிறவன் கஷ்டப்படுத்த மாட்டான். கஷ்டத்திலையும் எவன் ஒருவன் சிரிக்கிறானோ அவன் தான் யாரையுமே ஏமாத்த மாட்டான். கரெக்ட் தானங்க சார்? நீங்களும் நல்லா சிரிக்கிறீங்க.
ஒரு ஊர்ல போய் சொன்னேன், அண்ணா தயவு செய்து சிரிங்க என்ன. ஒரு ஆள் இப்படி ஊன்னு இருந்தார். ஜோக்கு சொன்னா சிரிக்கணுமா இல்லையா? அண்ணா ஜோக்குனே அப்படின்னு அப்படின்னார். ரொம்ப பயமாயி போச்சு. அண்ணா தயவு செய்து சிரிங்க அப்படின்னு. கஷ்டங்கிறது எப்பவுமே உங்க கூடவே இருக்கும், சந்தோஷங்கிறது அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போகும், புரியுதா அப்படின்னு. நல்லா புரிஞ்சுச்சுமா அப்படின்னார். என்ன புரிஞ்சுச்சு? கஷ்டங்கிறது பொண்டாட்டி மாரி கூடவே இருக்கும், சந்தோஷங்கிறது கொழுந்தியா மாதிரி அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போகுங்கிறார். பத்தியா? ஆனா சத்தியமா சொல்றேன், அவருக்கு கஷ்டம் எப்படி இருக்கு. ஏன் நானும் சரி முத்து சாரும் சரி நல்லா சிரிக்கணும் அப்படின்னா, ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும். ஆனா ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு. அப்படின்னா நல்லா மனசு விட்டு நல்லா சிரிக்கணும். ரைட்டா சார்? ஏன்னா அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி ஒளிய போகுதுல்ல அப்படின்னா அது இந்த காலம். Thank you sir. இறக்கப்பட்டு மனுஷன் கை தட்டுறார். நல்ல உள்ளத்துக்கு பாராட்டுக்கள் சார். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். ரைட்டு. முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டை அடிக்கவோ முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். பாதிக்கப்பட்டவர்கள் கைத்தட்டுகிறார்கள். சத்தியமா சொல்றேன், இந்த காலத்துல ஆண்கள்லாம் மொட்டை தலை ஆயிட்டேன் வழுக்கை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு எந்த ஆண்களும் வருத்தப்படாதீங்க. நீங்களாம் கடவுளின் தூதுவர்கள். நம்ப மாட்டேங்கிறீங்களாக்கா? வீட்டுக்கார் வழுக்கத்தலை ஆயிட்டே டைவர்ஸ் போவாதீங்க. ஏன்? இந்த மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதான் சொட்டை. அதனால வழுக்கத்தலை விழுந்துட்டேன் எந்த ஆண்களும் வருத்தமே படாதீங்க. அந்த காலத்துக்கு உப்பிட்ட வரை உள்ளவரை நினை அப்படின்னா அது அந்த காலம். இன்னைக்கு Facebookல லைக் இட்ட வரை லைஃப் பூரா நினை, இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட் போட்ட வரை காலம் முழுக்க நினைவு இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் பெரியவங்க இருக்கிறோம், நம்ம எல்லாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம், அப்படிதானங்க சார்? இவெல்லாம் கொரோனா வச்சே பாஸ் ஆன செட்டு இந்த காலத்துல. அது எனக்கு ஒரு பாப்பா இருக்குங்க, ரெண்டாம் கிளாஸ் படிக்குது, வந்து கேக்குது, மம்மி வருஷம் வருஷம் கொரோனா வருமா? ஒரு கொரோனாவே கொதவலை கடிச்சு துப்பிட்டு இருக்கு. இதுல வருஷம் வருஷம் கொரோனா வந்தா அதை நம்ம எல்லாம் என்ன பண்றதுங்க? ஆனா இந்த காலகட்டத்துல குழந்தைகளை கூட்டிட்டு நிறைய பேர் வந்திருக்கீங்க, உண்மையிலே பெருமையா இருக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கு தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் நல்லா படிக்கக்கூடிய பழக்கங்களை. ஏன்னா இன்னைக்கு புத்தகத்தை நம்ம மேலிருந்து அப்படி புத்தகத்தை அப்படி நம்ம மேலிருந்து கீழாக படித்துக் கொண்டே சென்றால் நம்முடைய வாழ்க்கை கீழிருந்து மேலாக உயரும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. புத்தகம் தொட்டு பார்த்தால் அது காகிதம், புத்தகம் தொட்டு பார்த்தால் அது காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுதான் ஆயுதம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆபிரகாம் லிங்கன் கிட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார், நல்லா படிக்கிறீங்களேங்க, ஏன் இருபத்தி நாலு நேரமும் படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? படிக்கிறதுனால ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு பணம் வந்து கொட்ட போறது இல்லை, ஏன் படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஆபிரகாம் லிங்கன் ஐயா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் பணம் சேர்க்கிறதுக்காக படிக்கல, பணம் சேர்த்தாலும் எப்படி பண்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் படிக்கிறேன் அப்படின்னாராம். அப்படி படிக்கும் பழக்கம் வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். அலையா அருமையான குழந்தை செல்வங்கள் எல்லாம் அங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. உண்மையிலே அடுத்த தலைமுறைக்கு சொல்லணுமா இல்லையா? எழுத்தாளர் சுஜாதா கிட்ட கேக்குறாங்க. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் வித்தியாசம் நான் ஆரம்பத்துல சொன்னாங்களே ஐயா. உண்மையிலே உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். ஆனா எழுபது வயசாவது இந்த காலத்துல உங்களோட அனுபவத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு போது எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் சொன்னாங்க, அந்த காலத்துல எல்லாம் எனக்கு என்ன ஆசை, இளமை பருவத்துல இருக்கும்போது எனக்கு பிளைட் ஓட்டணும்னு ஆசை, நிலாவுல விலை பேசணும்னு ஆசை, கிட்டார் வாசிக்கணும்னு ஆசை, அப்படி நிறைய ஆசை இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு என்ன ஆசை தெரியுமா, அதிகபட்சம் காலையில எழுந்திரிச்சு சுகமா பாத்ரூம் போனாலே அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான் அப்படின்னாரா. சுகமா அவ்வளவுதான். இன்னும் எனக்கு சொல்லக்கூடிய விஷயம்னா ஒரு டாப் டென் எனக்கு இப்ப இருக்கக்கூடிய கவலைகள் என்ன தெரியுமா அப்படின்ட்டு அடுக்குனாருங்க. முதல் முதல்ல எனக்கு நல்ல உடல் நலம். எழுபது வயசுல சொல்றாரு எழுத்தாளர் சுஜாதா அவர்கள், முதல் வயசுல எனக்கு நல்ல உடல் நலம், ரெண்டாவது மனநலம், நல்ல காஃபி, nagaichuvai உணர்வு, அடுத்தவருக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பது, இன்சொல் அனுதாபம். இந்த பட்டியலில் பணம் என்பது சத்தியமாக இல்லை அப்படின்ட்டு எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் அப்படின்னு சொன்னா, பணம் வச்சிருக்கவங்களாம் பணக்காரனாங்க? நான் கேட்கிறேன், பணம் வச்சிருக்கவங்களாம் பணக்காரனா? சத்தியமா இல்ல. யாரு படுத்த உள்ள தூங்குறானோ அவன் தான் கோடீஸ்வரன், அவன் தான் மிகப்பெரிய பணக்காரன் அப்படின்ட்டு சொன்னா, இந்த நிமிஷம் இந்த நொடி கடவுள் நமக்கு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டே போயிருந்தா வாழ்க்கைங்கிறது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த சிவகங்கை சீமையில இவ்வளவு தூரம் புத்தக திருவிழாவுக்கு இவ்வளவு ஒரு ரசிக பெருமக்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா உங்களை பார்ப்பதில் எங்களுக்கு ரெட்டிப்பான மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ மதுரை முத்து சாரை நம்ம அழைச்சிடலாமா? பேசுறாங்களா சார்? நீங்க உண்மையிலேயே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வாழ்க்கைங்கிறது நவரசங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதிசயம், ஆச்சரியம், அருவருப்பு, சிரிப்பு, கண்ணீர், அழுகை, சோகம், ஆசை, சோம்பேறித்தனம், நவரசங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை. பெரியவங்க அந்த காலத்துல பாட்டு போட்டிருப்பாங்க, ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம், இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம், இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, தேர்ந்து மனிதன் வாழும் நிலைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு அப்படின்ட்டு சொன்னா வாழ்க்கையை ரசித்து பழகுகள். நிச்சயமாக வாழ்க்கை என்பது மிகப்பெரிய சுவாரஸ்யமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு விரும்பி எது வந்தாலும் டேக் கேர், விலகி எது போனாலும் don't care என்று வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில். நன்றி, நன்றி.